بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد. قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. بل كذبوا بالحق لما جاءهم فهم
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ்ஸப்ர். ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தானிலிருந்து பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுடைய நல்லோர் நமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை கண்டு உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை எடுத்துச் சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த கோவை மாநகரத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற 115 கிலோவோடு 6.4 ஹைட்டோடு இருக்கின்ற அன்பு சகோதரர் அனிவா அவர்களே, எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஜமாத் கட்சி தலைவர்களே, நான் என்னுடைய கண்ணு கட்டிய தூரம் வரை பார்க்கிறேன். என் காவல்துறை அன்பர்களையும் நண்பர்களையும் காணவில்லை, காணவில்லை, காணவில்லை.
ஏனென்றால் இவர்களை பாதுகாக்க எங்களால் முடியாது, ரப்பு நீ பாதுகாத்துக் கொள் என்று அந்த ரப்பிடம் ஒப்படைத்திருக்கிறார். உளவுத்துறை அன்பர்களே, நண்பர்களே, எப்போதெல்லாம் என்ன பேசுகிறார்கள், எதை எதை பேசுகிறார்கள் என்பதை குறிப்பெடுக்கக்கூடியவர்களே, அப்படிப்பட்ட குறிப்பெடுக்கக்கூடியவர்கள் ஒன்றை குறித்துக் கொள்ளுங்கள். இங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது மழை. இந்த இடத்தில் குண்டே பொழிந்தாலும் சரி, இந்த சமுதாயம் நின்று கொண்டிருக்கும். ஏனென்றால் அத்தனையும் பார்த்து விட்டு வந்திருக்கிறது என்பதை குறித்துக் கொள்ளுங்கள், குறித்துக் கொள்ளுங்கள். எங்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி அல்லது சிறைச்சாலைகளை காட்டி எங்களை ஒடுக்க நினைத்தால் நீங்கள் ஒடுக்கப்பட்டு விடுவீர்கள், நீங்கள் ஒடுக்கப்பட்டு விடுவீர்கள். ஏனென்றால் இது அல்லாஹ்வை மட்டும் நம்பக்கூடிய கூட்டம் என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, எங்கள் தாடி வேண்டுமென்றால் அழைத்திருக்கலாம், ஒரு காலமும் ஈமான் நரைக்காது என்று வந்து அமர்ந்திருக்கின்ற என் ஜமாத் பெரியவர்கள், மற்றும் ஒரு விடுதலையை பெற துடிக்கின்ற என் ஜமாத் இளைஞர்களே, அனைவர் மீதும் அந்த ஓரிரையும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்புக்குரியவர்களே, என்னடா இவன் மொட்டை போட்டு வந்து நிற்கிறானேன்னு உங்களுடைய பார்வை இருக்கும். ஒருவேளை தேவைப்படக்கூடிய குற்றவாளி ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. அதனால இவன் அந்த கோலத்தோட இருந்தா தானே தெரியும், இல்லைன்னா இப்படி வந்துட்டானே தெரியாது அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். உம்ரா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருந்தான். அதனால அங்க போய் ஒரு மொட்டையை போட்டுவிட்டு அங்கே இருக்கிற பெயே இங்கே உள்ள செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய பெரிய அருள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் புகாரி அவர்கள் விசாரிக்கப்பட்ட போது அவர்களை எந்த அளவுக்கு சித்திரவதை செய்து விசாரித்தார்கள் என்பதை அந்த குடும்பத்தை நேரடியாக நான் சென்று பார்த்தேன். அந்த குடும்பத்தாரிடம் என்னென்ன நடந்தது என்பதை கேட்டபோது புகாரியை சித்திரவதை செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தால், அந்த குடும்பத்தாரை அவர்கள் படுத்திருக்கின்ற வேதனை இருக்கிறது. அந்த புகாரியுடைய மனைவியுடைய அம்மாவுடைய அம்மா அவர்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் நன்றாக தூங்கி 15 நாட்கள் ஆகிறது, தினமும் காவல்துறை தொந்தரவு இருக்கிறது, காவல்துறை வந்து நின்று கொண்டிருக்கிறது, இரவு நேரத்தில் கதவை தட்டி எங்களை விசாரித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரு இரவு வந்தார்கள், புகாரியை கொண்டு வந்தார்கள். எப்படி கொண்டு வந்தார்கள்? நாயை இழுத்து வருவது போல கையிலே விலங்கை மாட்டி, விலங்கிலே செயினை மாட்டி, செயினை காலில் மாட்டி, அந்த செயினை பிடித்துக் கொண்டு நடக்க முடியாமல் நடக்க முடியாமல் நடந்து வந்த புகாரியை அவர்கள் பார்த்த காட்சி இருக்கிறதே. அட பாவிகளா, அட பாவிகளா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நினைக்கிறீங்க? உங்களை எல்லாம் கேள்வி கேட்க நாதி இல்லை என்று நினைக்கின்றீர்களா? நாதி இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல. ரொம்ப ஆமீர் பக்கரி ரொம்ப தெளிவா சொன்னாரு. அடே, நீ நம்பக்கூடிய தீவிரவாதம் என்பது வேறு, ஆனால் நாங்கள் நம்புகின்ற தீவிரவாதி இருக்கிறான் பார், தீவிரவாதிக்கெல்லாம் தீவிரவாதி இருக்கிறான் பார். அந்த தீவிரவாதி கிட்ட கையை ஏந்துனோ அவனை ஒத்தங்கூட பாக்கி இருக்க மாட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ் ஒத்தங்கூட பாக்கி இருக்க மாட்டீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? கேள்வி கேட்கிறதுக்கு நாதி இல்லைங்கிறது நீங்க அப்ப வேணா அந்த கணக்க போடு, இப்ப போட முடியாது, இப்ப போட முடியாது. 1க்கு 24 அமைப்பு, 1க்கு 24 அமைப்பு ஒன்று கூடி வந்து அமர்ந்திருக்கிறார், ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும். இவனுங்களை ஒரே இடத்துல உட்கார வைக்கிறது பெரிய காரியம் இல்லையா? அது எவ்வளவு பெரிய காரியம். அவ்வளவு தலைவர்களையும் தொண்டர்களை அத்தனை பேரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சுக்கலாம். ஒரே இடத்துல தொண்டர்களை உட்கார வைக்கலாம், தலைவர்களை உட்கார வைக்க முடியுமா? ஒவ்வொரு ஆளையும் கொண்டு வந்து உட்கார வைக்கிறது என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அல்லாஹ் நிர்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். நிர்பந்தம், யாரும் இருமாப்பு கொள்ள முடியாது, ஆணவம் கொள்ள முடியாது, எங்களால் தான் எல்லாம் என்று சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. எல்லாம் அல்லாஹ்வினால், அல்லாஹ்வினால், அல்லாஹ் மாத்திரம்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அல்லாஹ் காமித்துக் கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரர்களே, புகாரி வீட்டில் நடந்த சில காட்சிகள் நான் அப்படியே தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பினேன். என்ன நடந்தது என்பதை அவருடைய மனைவி சொன்னது, அவருடைய மனைவியினுடைய அம்மா சொன்னது, அவங்களுடைய அம்மா சொன்னது. அதே போல் அந்த குழந்தை சொன்ன காட்சி இருக்கிறது பாருங்க. புகாரி மகள் வந்திருக்கா? மகள் வந்திருக்கா? வாங்க வாங்க, எப்படி வாங்க. ஒரு சேர் எடுத்து போடுமா, ஒரு சேர், ஒரு சேர் வா, இப்படி வா, மேலே ஏறு, ஏறு மேலே. அன்றைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சு, அவன் உன்கிட்ட என்ன இங்கிலீஷ்ல கேட்டா, நீ இங்கிலீஷ்ல அவன்கிட்ட என்ன சொன்ன அப்படியே சொல்லு.
அன்னைக்கு காலையில் வந்து எங்கள் வாப்பா வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. நாயை விட ரொம்ப மோசமாக கொண்டு வந்தாங்க. அப்போது எங்கள் வீட்டுக்கு வந்து என் தம்பியெல்லாம் தள்ளி விட்டாங்க. அப்போது எங்கள் வாப்பா வந்து தள்ளுங்க, லேடிஸ்க்கு இருக்காங்க, தள்ளுங்க, முட்டாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு புகாரி, நான் I'm not joking, you cooperate with me, otherwise I will arrest your ஃபேமிலின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் ஜோக் பண்ணல, நீ என் கூட கோஆப்ரேட் பண்ணு, இல்லைன்னா நான் உன் ஃபேமிலியை அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு சொன்னாங்க.
தெரியுதா என்ன சொல்றான்? தண்டனை பெற்றவன் புகாரி என்றால் புகாரியை கைது பண்ண வேற நாங்க பாத்துக்கிறோம். அவன் ஃபேமிலி என்ன செஞ்சு நாய்களா, தெரு நாய்களா? இந்த ஃபேமிலி என்னடா செஞ்சு, இந்த புள்ள என்னடா செஞ்சு? 3 பிள்ளைங்க, ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறார் அந்த தாய். வாப்பாக்கு துவா செய்ய சொல்லு,
எல்லாரும் எங்கள் வாப்பாவுக்கு துவா செய்யுங்க.
விடுதலைக்காக துவா செய்ய
விடுதலைக்காக எங்கள் வாப்பா சீக்கிரம் ஜெயிலிருந்து வெளியே வரணும்னு துவா செய்யுங்க.
சொல்லு. இறங்கு போ. எதற்காக இந்த குழந்தையை கொண்டு வர சொன்னா, இத்தனை வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு ஒரு குடும்பம் இருந்து கொண்டிருக்கிறார், உங்களுக்கு கூடயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதே போல ரஹமத்துல்லாவுடைய குடும்பம், இதே போல அதே குடும்பத்தைச் சேர்ந்த மச்சினன் என்பதனால் இழுத்துச் செல்லப்பட்டவன், இப்படி எத்தனை பேர். இதையெல்லாம் விட உள்ள போனவன விசாரணையில உன்னை கேட்டானுங்களாம். என்ன கேட்டானுங்களாம்? நீ மதனி உனக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லு. மதானி இருக்கார் இல்லையா, ஏற்கனவே அவருக்கு கால் இல்லை, அவர் இங்கே கிட்டத்தட்ட 12 வருஷம் இருந்துட்டு வெளியில போனாரு. வெளியில போனவங்க அவர் ஒரு வருஷம் கூட நிம்மதியா பெங்களூருக்கு மறுபடியும் கூட்டு போயிட்டானுங்க. கூட்டிட்டு போய் பெங்களூர் ஜெயில தான் அவர் இருக்கார். அவர் மீது மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டை சொல். அடுத்ததாக அவர்கள் கேட்டது, பாக்கர் ஏன் உன் மேல இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறான், அவனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறான் சொல்லிருக்கோம். அவன் சொல்லிருக்கணும். என்ன சொல்லிருக்கணும்னா, என்ன மாதிரியடா நான் 2013 வந்திருக்கிறேன், அவன் 1995 வழக்குகளை, தடா வழக்குகளை போய் பார்த்தோம், அவர்களுக்காக வக்கீல் வைத்தோம், வாதாடினோம் என்பதற்காகவே என்னை கைது செய்தார்கள் தடாவிலே. 1995 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி தமுமுக சகோதரருக்கு மறந்திருக்கார். ஏனென்றால் தமுமுக தோற்றுவிக்கப்பட்டதும் அப்போதுதான். அவர் சொல்லி இருக்க வேண்டும். இப்பவும் சொல்றோம், எப்பவும் சொல்றோம்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது அநியாயம் என்றால், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது தீவிரவாதம் என்றால், அந்த மக்களுக்காக வாதாடுவது தீவிரவாதம் என்றால், அந்த மக்களுக்கு உண்மையை செய்யுங்கள், நேர்மையை செய்யுங்கள், அரசாங்கத்துக்கு எதிராக போராடுவது தீவிரவாதம் என்றால் எழுதி வைத்துக்கொள், குறித்து வைத்துக்கொள். அந்த தீவிரவாதத்தை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அரசு பண்ணு, கைது செய், உன்னால் முடிந்தால் கைது செய், வா கைது செய்து கொள். என்ன செய்ய போறீங்க? இப்படி ஒவ்வொருத்தரையா பயங்காட்டி பயங்காட்டி பயமுறுத்தி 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 அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதுதான் உங்களுடைய வேலைகளா? இதுக்காகத்தான் உளவுத்துறையா? இதுதான் உளவுத்துறையினுடைய வேலையா? அமைதியா இருக்கடா. 1999 இந்த மக்கப்பட்ட பாடு போதாதா? 98ல 19 சகோதரர்களை நாங்கள் இழந்தது போதாதா? ஆனா 99ல அதே பாம்பிளாஸ்ல எங்கள் சகோதரர்கள் இறந்து போனார்களே போதாதா? அந்த பாம்பிளாஸ்ல கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கு வரையிலும் இன்னும் 23 பேர் சிறைச்சாலையிலே இருக்கிறார்கள் என்பதற்காகத்தானே அந்த புகாரி தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு கோட்டா அலையிறான், சுப்ரீம் கோர்ட் போய் வாதாடுறான், பிச்சை எடுத்து தெரு பிச்சை எடுக்கிற கதையா ஒவ்வொரு தலைவர்களா வந்து கெஞ்சி கூத்தாடி ஒவ்வொரு ஊரா போய் என்ன தேவை? அவனும் சந்தோஷமாக இருக்க நாடினான், அவனும் சந்தோஷமாக இருக்க நினைத்தால் அவன் நல்லபடியா இருந்துட்டு போயிடலாமே. என்ன வேண்டியது இருக்கு அவனுக்கு? எத்தனையோ பேர் சிறைச்சாலையிலிருந்து வந்தார். அத்தனை பேர் இப்ப சிறைச்சாலையில வந்தவங்களா வெல் செட்டில்டு. சில பேர் இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கலாம். ஆனா எத்தனை பேர் குரல் கொடுக்கிறார்கள்? எத்தனை பேர் அந்த சிறைச்சாலையிலே வாழக்கூடிய மக்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள்? அந்த சிறைச்சாலையிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வெளியிலே இருக்கின்ற குடும்பங்கள் எத்தனை துன்பப்படுகிறது, வேதனைப்படுகிறார். அந்த வேதனையில் பங்கு கொள்வது எத்தனை பேர்?
தான் பட்ட துன்பம் என் குடும்பத்துக்கும் வந்துவிடக் கூடாது என்றல்ல, வேற யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த புகாரி இன்றைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறான். இன்றைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவர்கள் பழிவாங்கப்படுவார்கள், பழிவாங்கப்படுவார்கள். நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம், நாம் தேர்வு செய்யப்படுகிறோம். இத்தனை பேர்ல இத்தனை கோடி பேரை விட்டுட்டு நம்மளை மட்டும் எதுக்கு தூக்குறான்? அப்ப நம்ம தேர்வு செய்யப்படுகிறோம். அநியாயத்துக்கு செய்யறோம், நியாயத்துக்கு செய்தா அது தேர்வு இல்லையே. நாம் செய்ததற்காக செய்தால் தேர்வு இல்லையே, அநியாயத்துக்கு செய்தால்தான் நாம் தேர்வு செய்யப்படுகிறோம் என்ற அர்த்தம். அன்புக்குரியவர்களே, கடைசியாக ஒன்றை கூறி முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எனக்கு பின்னாடி இன்னும் மூவர் பேச வேண்டியது இருக்கிறார், அத்தனை பேரும் பேச வேண்டியது இருக்கிறார். ஒன்றை தெளிவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வக்து துவாக்களிலும், உங்களுடைய ஒவ்வொரு வக்து துவாக்களிலும் இந்த சகோதரருடைய விடுதலைக்காக துவா செய்யுங்க. உங்களுடைய வக்துகளில் எல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய துவாக்களில் எல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த சிறைவாழக்கூடிய அந்த குடும்பங்களுடைய நிவாரணத்திற்காக துவா செய்யுங்கள். உங்களால் முடிந்ததை உதவ முன்வாருங்கள். அந்த சகோதரிகளுக்கு, அந்த குடும்பங்களுக்கு உதவ முன்வாருங்கள். அது சட்டப்படி குற்றம் அல்ல. தெளிவா தெரிஞ்சுக்கிறீங்க, சட்டப்படி எதுவும் குற்றம் கிடையாது. இன்றைக்கும் கூட புகாரி கைது செய்யப்பட்ட போது நாங்கள் அத்தனை பேரும் போய் டிஜிபி ஆபீஸ்ல உட்கார்ந்து டிஜிபியிடம் கேட்கின்ற போது அவர் ஆதாரம் சொன்னாரா? ஆதாரம் இல்லை, வலுவான ஆதாரம் இல்லை. அப்ப ஏப்பா கொடுத்தீங்க? கர்நாடக தண்ணி கொடுக்க மாட்டானா? தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டானா? அவன் நம்மளுடைய டெல்டா விவசாயில கொல்லுவானா? ஆனா கர்நாடக அரசு வந்து கேட்டுச்சா இவங்க வந்து கொத்தா அள்ளி கொடுத்தாங்க. வேற எந்த சாதிக்காரனையாவது, வேற எந்த சாதிக்காரனையாவது மதக்காரனையாவது கொடுத்திருந்தால் அமைதியா இருப்பாங்களா? நம்ம அமைதியா இருக்கோம். ஏன்? இந்த சமுதாயம் அமைதியாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். இவர்களை ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் கால சக்கரத்தை நாம் தான் மாறி மாறி சுழலச் செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு காலச்சக்கரம் உன் கையில இருக்கு, நீ மேல இருக்கிற. எத்தனை நாளைக்கு நீ மேலே இருந்து வருவாய்? எத்தனை நாளைக்கு நீ மேலே இருந்து வருவாய்? இந்த காலச்சக்கரம் திரும்பி சுழலும். சுழலுகின்ற போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஆட்சி இந்த இந்திய தேசத்திலே வந்தே தீரும். அப்ப இருக்கிற உனக்கு வேடிக்கை, அப்ப இருக்கிற உனக்கு வேலை, அப்ப இருக்கிற நாங்க யாருன்னு உனக்கு காட்டுறது இன்ஷா அல்லாஹ் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.